ரூ ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல், செந்தில்பாலாஜி அமைச்சர் பதவி பறிப்பு, சிஎம் ஸ்டாலினுக்கு பரந்த அவசர கோரிக்கை. டாஸ்மாக் ஊழல் முறைகேடுகள் குறித்த அமலாக்கத்துறை சோதனையின் அறிக்கை கடந்த இரண்டு வாரங்களாக மொழி நாடகத்தை திமுக நடத்தி வருகிறது என்ற நம் கருத்தை விமர்சனத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவரின் செய்திக்குறிப்பில் விசாரணை மேலும் தொடரும் என அமலாக்கத்துறை தெரிவித்துள்ள நிலையில் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடைபெற்றிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதை எதிர்பார்த்துதான் மும்மொழி கொள்கை, தொகுதி மறுவரையறை, மாநில உரிமைகள் என கபட நாடகத்தை திமுக நடத்தி வருவது அம்பலமாகியுள்ளது. மதுபான ஆலைகள், டாஸ்மாக் நிறுவன ஊழியர்கள், அதிகாரிகள், ஒப்பந்தக்காரர்கள், பார் நடத்துபவர்கள் என ஒட்டுமொத்த அமைப்பும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலில் ஈடுபட்டிருப்பது வெட்கக்கேடானது. தமிழர்களின் உயிரை பறித்துக் கொண்டிருக்கும் மது இப்போது ஒட்டுமொத்த தமிழர்களின் வாழ்வாதாரத்தை பறித்துக் கொண்டிருப்பது தமிழக அரசுக்கே அவமானம், தலைக்குனிவு. இந்த ஊழல் தனிப்பட்ட ஊழல். இதற்கான முழு பொறுப்பையும் தமிழக முதல்வரே ஏற்க வேண்டும். துறையின் அமைச்சர் செந்தில் பாலாஜியை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இதற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதோடு அவர்களின் சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்பட வேண்டும். இந்த விவகாரம் தீர்க்கப்படும் வரை மது ஆலைகள், டாஸ்மாக் நிறுவன மதுக்கடைகள், பார்கள் மூடப்பட வேண்டும் என்று நாராயணன் திருப்பதி தெரிவித்துள்ளார்.